குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையாகின்ற பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை, இன்றைய சுப நேரங்கள் மற்றும் ஒரு ஜோதிட குறிப்பும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் காலை பத்து மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை. இன்றைய திதி அமாவாசை திதி இரவு பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை. இன்றைய கரணம் நாகவகரணம் மதியம் ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாம யோகம் மகேந்திரம் நாம யோகம் மாலை ஆறு மணி பதிமூணு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் திங்கள் கிழமையாகி இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், மதியம் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையும், இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் புதன் குரு, புதன் வக்ரமாக, கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனியும் செவ்வாயும் இணைவு, மீன ராசியில் சுக்கிரன் சந்திரன் ராகு சூரியன் இணைவு பெறக்கூடிய ஒரு சூழல்ல இன்றைய நாளானது பிறக்குது. அதாவது மீன ராசிக்குள்ள நாலு கிரகங்கள் இருக்கு. ஸோ இந்த கிரகச் சூழல்களில் தான் இன்றைய நாளானது துவங்குது. இன்றைய நாளுக்குண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டான்னா, எதிர்ப்புகள் எதிரிகள் நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு சூழல், அதை சமாளிக்க முடியுமானா உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் உங்களுடைய அறிவால் அதை சமாளிச்சிருவீங்க, அதில் மாற்றம் இல்லை. மனதிற்கு பிடிச்சோ பிடிக்காமலோ சில மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இன்று உண்டாகிறது. ஸோ அதையும் மனசார அதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு பக்குவத்தையும் வளர்த்துக்குவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, வாக்கால் ஜீவனம் செய்யக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாக இருக்குது. நல்ல பொருளாதார முன்னேற்றம் அதில் உண்டாகும். வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா உங்களை தேடி வேலை வருவதற்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக ரிஷப ராசி. ரிஷப ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, மனசுக்குள்ளே நிறைய ஆசைகள், அந்த ஆசைகளை எப்படியாவது நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதம், உங்களுடைய திட்டங்களை ஏதோ ஒரு வகையில் நடத்தி காட்டிக்கிட்டால் போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், இது எல்லாமே இன்றைக்கி சக்ஸஸ் ஆகுமான்னு கேட்டால் இன்றைய நாள் அதற்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய சிந்தனைகளும் திட்டங்களும் அலைச்சலை தரக்கூடிய ஒரு அமைப்பு. கையில் இருக்கக்கூடிய காசை தேவையில்லாமல் விரைய செலவு செய்வீங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டு. கவனமாக இருங்க. பொருளாதாரத்தில் கவனம் தேவை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய திறமையை ரொம்ப சரியான நேரத்தில் ரொம்ப சரியான இடத்துல பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை லாபத்துடன் வெற்றிகரமாக முடித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. நண்பர்களுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். நீங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க, அவங்களும் உங்களுக்கு உண்டான உதவிகளை செய்யக்கூடிய ஒரு சூழல். நல்ல நாள், வெற்றி உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக கடகராசி. கடகராசி தொழில் சார்ந்த விஷயங்களில் எதிர்பாராத அலைச்சல்களையும் சில மாற்றங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. தொழிலில் இருந்து வந்த தடை தாமதங்கள் சற்று நிவர்த்தி ஆவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. தொழில் சார்ந்த விஷயங்களை கடன் சம்பந்தமான முயற்சிகள் எடுத்திருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. மாமியார் அப்படிங்கிற உறவுக்கு உடல்நல தொந்தரவுகள் வருவதற்குண்டான சூழலை சொல்கிறது. உங்களுடைய காரியமே உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எவ்வளவு உங்களுடைய முயற்சி எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு உங்களுக்கு காரிய வெற்றி உண்டாகும் அலைச்சலுடன். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு நீங்கள் சொன்னால் சொன்ன வாக்கை காப்பாற்றுவீங்க அப்படிங்கிற பெயரை தக்க வச்சுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இன்றைய நாள் உங்களுக்கு உருவாகுது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டு. மேலதிகாரிகள் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்கும். அவர்கள் மூலமாக தன வரவும் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். தந்தைக்கு சற்று மருத்துவ செலவுகள், உடல் வலி வேதனை வருவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை லாபத்துடன் முடித்து காட்டிக் கொள்வீர்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக கன்னிராசி. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள். எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டு போகுது அப்படிங்கிறத மனசார உணருவீங்க. அந்த தடங்களை எப்படியாவது சரி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிடிவாதமாக சில முயற்சிகளை செய்வீங்க. அந்த பிடிவாதமாக செய்யக்கூடிய சில முயற்சிகள் மேலும் உங்களுக்கு மன அழுத்தத்தை தருமே தவிர ஒரு தீர்வை தராது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு எந்த ஒரு காரியத்திலையும் இறங்காமல் நிதானமாக பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வளர்த்துக்குங்க. தேவையில்லாமல் எந்த ஒரு புது காரியத்தையும் செய்ய வேண்டாம். மேலும் இந்த பிரச்சனைகளை இந்த நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக துலா ராசி. துலா ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த கருத்து வேறுபாடுகள்னால உங்களுக்கு அடுத்த கட்ட ஒரு அந்யூன்யம் பிறக்குமே தவிர அதில் சண்டை சச்சரவுகள் பெரிதாகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகும். அதே போல் மனைவி வழி செலவுகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். வியாபாரம் நல்லபடியாகவே இருக்கும் அப்படின்னு இன்றைக்கி சொல்லிடலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்தா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி எல்லா விதத்துலையும் லாபத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது எல்லா மனுஷனுக்கும் உண்டான ஆசை தான். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் அது அதிகமாக போகிறதுனால தேவையில்லாத சங்கடங்களை, தேவையில்லாத எதிர்ப்புகளை நம்மளுக்கு நம்மளே உருவாக்கிவோம். அது முக்கியமாக சொல்லக்கூடிய அமைப்புகள் பார்த்துட்டோம்னா, பாலிய நண்பர்கள், நெருங்கிய நண்பர்கள், நீண்ட காலமாக நட்பு அமைப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இருங்க. புதியதாக எந்த விதமான முயற்சிகளும் செய்யாமல் இந்த நாளை கடந்து போகணும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா தனுர் ராசி எப்படி இருக்க போகுது அப்படின்னா, மனசுக்கு பிடித்த விஷயங்களை மட்டும்தான் அன்றைக்கி செய்ய போகிறீங்க. அதில் அவ்வளவு தெளிவு இருக்கும். இப்படி தான் செய்யணும், இதை தான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு தெளிவான சிந்தனை இருக்கும். அந்த சிந்தனையை செயலாக்கம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தொழில் ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே நீங்கிறதுக்கு உன்ன ஒரு சூழல்களை சொல்லுகிறது. மனதிற்கு பிடித்த நபர்களையோ மனதிற்கு பிடித்த விஷயம் ஒரு செயலையோ செய்வதற்குண்டான ஒரு சூழல், மனதிற்கு பிடித்த நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல அந்யோன்யம் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தாய்வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத எதிர்ப்புகள் வருவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இடையான உறவு நிலை நல்ல அமைப்புடன் இருக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. உங்களுடைய திறமையை பிறரால் சோதிக்கப்படும். இருந்தபோதும் உங்களுடைய திறமையை சரியான இடத்தில் நிரூபித்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வீர்கள். உறவுகளிடம் கவனம் தேவை. வண்டி வாகனத்தில் அவசரம் காட்டக்கூடாது. இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுட்டு இன்றைய நாளை நீங்கள் கையாண்டுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி தொட்டது துலங்கும், வெற்றி உண்டு எதிர்ப்புகளுடன். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு புதுசாக எந்த விதமான முயற்சிகளும் எடுக்காதீங்க, ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத முயற்சிகள் எடுக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி போட்டு மனசுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் செய்ய போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு எடுக்கக்கூடிய சில முயற்சிகள், சில முடிவுகள் உங்களுக்கு பாதகமான பலனை தரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்னைக்கு. ரொம்ப ரொம்ப நிதானமாக இருங்க. பேங்க் விஷயம், ஆபரண விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததான் மீனராசி. மீனராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா பேச்சில் அவ்வளவு ஒரு அனுபவம், அந்த நுணுக்கம் தென்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய திறமை பேச்சினில் வெளிப்படும். நண்பர்கள் மூலமாக, வாழ்க்கை துணையின் மூலமாக, தாய் வழி உறவுகளின் மூலமாக எதிர்பாராத தனவரவு உண்டாகக்கூடிய ஒரு சூழல். கையில் கொஞ்சமாவது காசு பணத்தை அதிகரித்து வச்சுக்கலாம், ஒரு பேங்க் பேலன்ஸ் அதிகப்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை இருக்கும். ஆனால் இன்றைக்கி உங்கள்கிட்ட யாராவது உங்கள் கருத்துக்கு ஆப்போசிட்டாக பேசிட்டாங்க அப்படின்னா அவங்கள விட மாட்டீங்க. நீங்கள் சொல்கிறது சரின்னு ப்ரூவ் பண்ணுற வரைக்கும் அதிகமாக பேசிடுவீங்க, ஆப்போசிட்டாக கருத்து தெரிவித்தா. ஸோ அந்த ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு ஒரு வீக்னஸ் இருக்குது, அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. இன்றைக்கி ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் மூன்றாம் பாவத்தில் இருந்தால் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? இல்லை, நல்ல திருமண வாழ்க்கை இருக்கும், நல்ல அற்புதமான குணம் படைத்த ஒரு பெண் மனைவியாக வருவார்கள் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டோம். தந்தைக்கும் பெ மகனுக்கும் அந்த அளவுக்கு வளர்ச்சி இல்லை, ஜாதகர் நல்லா டெவலப் ஆவார் அப்படின்னு சொல்லிட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது அங்கே. என்னென்னா அவசரமான போக்கு, அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலையும் செய்திருவாங்க. இது நல்ல விஷயம் கெட்ட விஷயம், மற்றவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க, நம்மளை நம்மளுடைய குவாலிட்டி என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி யோசிக்க மாட்டாங்க. எந்த காரியமாக இருந்தாலும் டப்புன்னு எதுலையும் கூசாமல் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை உடையவர். கொஞ்சம் ஆணவம், என்னால் முடியும், என்னை இந்த செயலை என்னால் செய்ய முடியும், அந்த அளவுக்கு எங்கிட்ட திறமை இருக்குது, அந்த அளவுக்கு எங்கிட்ட உத்வேகம் இருக்குது, அந்த அளவுக்கு நான் பாசிட்டிவான நபர் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு ஆணவம் இவங்ககிட்ட அதிகமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அந்த ஆணவம் அப்படிங்கிறது தைரியம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தைரியம் மிக்க நபர்கள். தன்னுடைய குல பெருமையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருப்பாங்க. அதுக்குண்டான எல்லா விதமான வேலைகளையும் செய்வாங்க.
மன உறுதி அப்படிங்கிறது இவங்ககிட்ட பார்த்து தான் கற்றுக்கணும். அவ்வளவு ஸ்ட்ராங்காக என்ன நடந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும். இப்போ சனி மூணாம் அதிபதியாகி பலமானாலோ, சனி மூணாம் இடத்தை பார்த்தாலோ அல்லது மூணாம் இடத்துல இருந்தாலோ இவர்களுக்கு மன உறுதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். இது இவர்களை மிகப்பெரிய உயரத்தில் கொண்டு போய் நிப்பாட்டும் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. நாளைக்கு ஒரு அற்புதமான ஜோதிட பதிவோடு நாளை ராசி பலனை பார்க்கலாம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.